ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நானும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் சொல்றதுக்காகவும் ஓடி ஓடி வந்தாலும் நீ எங்க அதை பாதி தான் கேட்குற. பாதி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே உன் மனசுல வேற வேற யோசனையும் எண்ணங்களும் சிந்தனைகளும் வந்து அப்புறம் என்னை கடந்து போய்விடுகிறாய். இப்போதாவது நான் சொல்வதை முழு கவனத்தோட முழுசா ஒரே மாதிரி மன நிறைவோட கேளு. கண்டிப்பா விடியறதுக்குள்ள உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துருவேன். நான் உனக்கு கொடுத்த கால அவகாசப்படி இன்று இரவோடு இரவாக உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போயிடும். நாளை பொழுது விடியும் போது உனக்கான மகிழ்ச்சி விடியலாக அது நிச்சயம் இருக்கும் என் செல்லமே. யார் என்ன செஞ்சாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் நான் எப்போதும் உனக்கான நல்லதை தராம விட்டுட மாட்டேன். இப்போது கூட நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உன்னை வந்து சேரணுன்றதுக்காகவே என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் உன் வாழ்க்கையை சுத்தி மகிழ்ச்சியும் மங்களமும் சௌபாக்கியமும் நிலைச்சிருக்கும்படி இந்த வராகி அம்மா உனக்கான அருளை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். என் அருளால உன் வாழ்க்கையே இப்போது பிரகாசமாக மாறப்போகுது. உறுதியான வாழ்க்கையும் நிலையான நல்ல சொந்த பந்தங்களும் என் அருளால் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய வந்திருக்கேன். உன் வீட்டில் இனி எப்போதும் சிரிப்பு சத்தமும் மகிழ்ச்சியும், சிரிப்பு சத்தத்தோட சேர்த்து சந்தோஷமும் செல்வ செழிப்பும் அமைதியும் சமாதானமும் நிறைஞ்சு இருக்கும்படி செய்வதற்காக தான் இந்த இரவு பொழுதை தேர்ந்தெடுத்திருக்கேன். நாளை விடுவதற்குள்ளாகவே என்னுடைய இந்த வாக்கை நீ நம்பிக்கையோட கேட்டினா அதுக்கு பிறகு நீ நல்லபடியா சந்தோஷமா வாழ்றத யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. என் அருளின் துணையோட வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவாய். நீ கேட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த வராகி அம்மா இப்போது உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ கேட்டதை நீயே மறந்தாலும் இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்க வேண்டியதை ஒருபோதும் மறக்க மாட்டேன். காலம் கடந்தாலும் நான் சொன்னது நிச்சயமா நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில இப்போது நான் தரப்போகும் மாற்றம் என்பது உனக்கான மறுமலர்ச்சியாக, உன் வாழ்க்கைக்கான வெற்றியாக, எழுச்சியாக இருக்கும் என் செல்லமே. நீ என்னைக்கோ என்கிட்ட ஆசையா கேட்ட விஷயங்களை கூட மறக்காம மறுக்காம இன்னைக்கு உனக்கு நல்லபடியா நடத்தி தரதான் போறேன். உன் இதயத்தில் நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா இந்த வராகி அம்மா என் அருளை அள்ளி கொடுத்து உனக்கான வெற்றியை தருவேன். மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரும்படி செய்கிறேன். நீயே எதிர்பார்க்காத பல நன்மைகளை நான் உனக்காக கொண்டு வந்து தரப்போறேன் என் செல்லமே.
அதனால இப்போது எந்த கவலையும் யோசனையும் இல்லாம நிம்மதியா மகிழ்ச்சியா தூங்கு. நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றி பாதைகளை திறந்து காட்டுகிறேன். உனக்கு அடைக்கப்பட்ட வாயில் கதவுகளை எல்லாம் திறந்து உன் வெற்றிக்கான கதவுகளை திறந்து வைக்க போறேன். உன் முயற்சிகளுக்கு இப்போது பலன் கிடைக்கும். கடந்த காலத்திலும் இந்த நிகழ்காலத்திலும் நீ பட்ட துன்பம் எல்லாம் இன்று இரவோட முடிஞ்சு போய் நாளைக்கு வரப்போற வருங்காலம் என்பது உனக்கான வெற்றி காலமா இருக்க போகுது. நம்பிக்கையை இறுக்கமாக உறுதியாக நீ பிடித்து கொண்டாலே இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். உன் உள்ளத்தின் வெளிச்சமே இனி உனக்கு வழிகாட்டும் என் செல்லமே. நீ அனுபவிச்ச துன்பங்களும் துரோகங்களும் துயரங்களும் எல்லாமே உன் மனசுல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கு. ஒவ்வொருத்தர் பேசின வார்த்தைகளும் அவங்க கொடுத்த கஷ்டங்களும் நீ மறக்காம மனசுக்குள்ள தூக்கி சுமக்கிறதும் எனக்கு தெரியும். அந்த வலியையும் வேதனையும் இன்று இரவோடு இரவாக மறையச் செய்து நீ மறக்கும்படி செய்து உனக்கான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் கொடுக்க போறேன். இன்று இரவோடையே உன் நிம்மதியை கெடுக்கும் அத்தனை விஷயங்களையும் மறந்துவிடு. நாளையிலிருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. உன் மன காயத்தை எல்லாம் மாற்றி உனக்கு மருந்தாக நான் இருந்து உன் கண்ணீரை தொடச்சு உன் வாழ்க்கையில அமைதி மலரும்படி செய்ய போறேன். என் அருளால இனிமே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் மன காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி இனிமே உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி என் அருளை அள்ளித் தருவேன். உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைவதற்கான வழியை காட்ட போறேன். கடந்து வந்த காயங்களையெல்லாம் மறந்துவிடு. இனி வரவிருக்கும் எதிர்காலத்துக்காக உன் வாழ்க்கையை புதுசா அமைச்சு வாழ கத்துக்கோ. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக பக்கபலமாக இருப்பேன் என் செல்லமே. சின்ன வயசுல இருந்து நீ பட்ட கஷ்டங்கள் உன் இதயத்தை கலங்க வைத்திருப்பது எனக்கு தெரியும். அதனாலதான் அந்த துயரம் முழுவதையும் நீ மறக்கும் விதமாக உனக்கு மாபெரும் முன்னேற்றத்தை தரப்போறேன். இப்போது நீ முன்னேறும் தருவாயில் நிற்கிறாய். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச வலிகளையும் வேதனைகளையும் இன்று இரவோடு இரவாக முடிவுக்கு கொண்டு வந்து உன் மனதை சிதறச் செய்யும் தடைகளையும் பிரச்சனைகளையும் தகர்த்தெறிய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ நிற்கிற இடமும் என் பார்வையின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த வராகி அம்மாவின் அருளால இனிமே உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதே. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில மாற்றம் வரும்படி நான் செய்றேன். எது நடக்கலை எது நடக்கலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அது நல்லபடியாக நடப்பதற்கான மாற்றத்தை நான் வரவழைக்க போறேன். இனிமே நீ சிரமப்பட்ட நாட்களும் கஷ்டப்பட்ட நாட்களும் வீண் போகாது. உன்னுடைய சிக்கல்களையும் சிரமங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்யத்தானே நான் வந்திருக்கேன். நீ ஏணிப்படியில நின்றுக்கிட்டு இருந்த காலமெல்லாம் முடிஞ்சு இப்போது நீ ஏணியில் ஏறுவதற்கான காலம் தொடங்கிருச்சு.
உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் வேணும்னா உன்னை நம்பாம இருக்கலாம், நம்பாம பேசலாம். ஆனா இந்த வராகி அம்மா உன்னை முழுவதுமாக நம்புகிறேன். கண்டிப்பா நீ முயற்சி செஞ்சு முன்னேறுவ. இந்த உலகமே உன்னை சோதித்தாலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். இன்னையிலிருந்து உன் மனசுல ஒரு நல்ல எண்ணம் உருவாகட்டும். உனக்கான நல்ல மாற்றங்களையும் கூட நானே உருவாக்குவேன் என் செல்லமே. உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையை வண்ணமயமாய் மாற்ற போறேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ வெற்றி பெறுவதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. எது நடக்கலைன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாயோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். நான் உனக்காக அமைச்ச வாழ்க்கை பாதையில இப்போது நீ மிக பெருசாக வா வெற்றிகரமாக வாழப்போகிறாய். அது இல்லை இது இல்லை நீ கவலைப்பட்ட நாட்களும், அது கிடைக்கல இது கிடைக்கல நீ வருத்தப்பட்ட கஷ்டப்பட்ட தோல்வியுற்ற நாட்களும் இன்று இரவோடு இரவாக முடிவுக்கு வரப்போகுது. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக இருக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன். யார் உன்னை பத்தி என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கை பாதையை நீ மாத்திக்கிற வேணாம். ஏன்னா நீ உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உண்மையா நேர்மையா நடக்கிற அந்த பாதையில் நீ நடந்து போனாலே தைரியமா தளராம உறுதியா முன்னேற முடியும். மற்றவங்க பேசுறதெல்லாம் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. ஒரு மனுஷன் சும்மா இருந்தாலும் பேசுவாங்க, நாலு நாள் வேலை செஞ்சாலும் பேசுவாங்க, அல்லது உழைச்சாலும் பேசுவாங்க, முன்னேறினாலும் பேசுவாங்க, சோம்பேறித்தனமா இருந்தாலும் பேசுவாங்க. மொத்தத்துல இந்த உலகமும் அதுல இருக்க மனிதர்களும் யார் எப்படி வாழ்ந்தாலும் என்ன செஞ்சாலும் ஏதாவது அவனை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. நீ எதையும் காதுல வாங்கி கொள்ளாமல் உன் மன உறுதியை அசைக்க முடியாத பாறை போல மிக உறுதியாக வச்சுக்கோ. நீ உன் மேல வச்சிருக்க நம்பிக்கைங்கிறது நீ என் மேல வைக்கும் நம்பிக்கைக்கு சமமாகும். எப்போதும் தன்னம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி தருவேன். என்னால எல்லாமே முடியும்னு நீ மனசார சொல்லும் போதே அதை முடிப்பதற்கான சக்தியை நீ பெற்றிடுவாய் என் செல்லமே. இந்த உலகமும் அதுல இருக்க மனிதர்களும் உன்னை சோதித்தாலும் நான் உன்னை கண்டிப்பாக வெற்றியின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போவேன். உன் உள்ளத்தில் உயிராக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் உன் செவி குளிர உனக்கான நல்ல செய்தி வந்து சேரும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. இனிமே நீ எதுக்காகவும் மனம் கலங்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உனக்கான நல்ல வழிகளை காட்டுறேன். இப்போது நீ செய்கிற வேலையிலிருந்து விடுபட நினைக்காதே. எந்த வேலையை செய்தியோ அதை செஞ்சுக்கிட்டே அடுத்தடுத்து முன்னேறதுக்கு, மாறுறதுக்கு, வாழ்க்கையில உயர்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசி.
உனக்கான பாதையை உயர்வுக்கான கதவாக நான் திறந்து வைக்கிறேன். எப்போதும் என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா உன் முயற்சிகள் எதையுமே நான் வீணாக்க மாட்டேன். உன் உழைப்புக்கு பலன் கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நிச்சயமாக நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த வராகி அம்மா உன்னை உயர்த்துவேன். நான் உனக்கு கொடுக்க போற ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றும். இனிமே உன் வாழ்நாட்கள் ஒளி நிரம்பியதாக இருக்கும் என் செல்லமே. உன் மனசுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் அமைதியாய் நீ அழகாய் வாழும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட்டேன். நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். பயம் வந்து உன் மனதை சுழற அடித்தாலும் நீ ஒவ்வொரு நிமிஷமும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு பயம் வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மா உன் பக்கத்திலே தான் இருக்கேன்றது. நீ தோற்று போனாலும் கீழே விழுந்தாலும் கூட நான் உன்னை எழுப்புவேன்னு நம்பு. உன் கூடவே உன் பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா நீ தோற்று போகவோ துவண்டு போகவோ அனுமதிப்பேனா என்ன? நிச்சயமாக நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் அத்தனை விஷயங்களையும் விசேஷங்களையும் கூட நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். திசை தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு வாழ்க்கையில ஒளியேற்றி வழிகாட்ட நான் இருக்கேன். முதல்ல பயம் வரும்போதெல்லாம் நம்பிக்கையை கையில் எடு. அப்போதுதான் உன் ஆற்றல் பத்து மடங்காக பெருகும். பயம் இல்லாத மனசுங்கிறது அருள் நிறைந்த நல்ல மனம். பயம் இல்லாத தைரியமான மனிதர்கள் கூட நான் துணையாக இருப்பேன். நீயும் நெஞ்சத்தை உறுதியால நிரப்பு. இது நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோன்ற சந்தேகம் வந்தாலே அந்த சந்தேகத்தை தள்ளி விட்டுட்டு தெளிவாக சிந்தனை செய். நீ நிம்மதியாக நல்லபடியாக வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணை நிற்பேன். எப்போதும் உன் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நட. ஊர் உலகம் என்ன சொன்னாலும் அதை நினைத்து தளர வேண்டாம். உன் வாழ்க்கை உன் கைகளில் தானே இருக்குது, மற்றவங்க பார்வையில இல்லை. உன் பாதையில நீ நம்பிக்கையோடு நடந்தாலே இந்த உலகம் உன் கண்ணு முன்னால வந்து பணிஞ்சு வணஞ்சு நிற்கும். எல்லாரும் உன்னை வணங்கும்படியும் எல்லார் முன்பாக நீ சிறப்பாக வெற்றிகரமாக வாழும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்றேன். நீ எப்போதும் திடமான நம்பிக்கையோட இரு. உன் உள்ளத்தில் குடியிருக்கும் வராகி உன் நம்பிக்கைக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற வெற்றியை மிக பெரிய அளவுல கொடுப்பேன் என் செல்லமே. நான் உனக்காக எந்த விஷயமுமே செய்யலைன்னு நீ கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கிறது எனக்கு தெரியும். உன் மனதின் ஆழத்திலிருந்து வந்த அந்த உணர்வும் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என் மேல உண்மையான அன்போடும் நம்பிக்கையோடும் இருப்பதால் தானே ஏன் இன்னும் அது நடக்கல, நம்ம தான் இந்த வராகி அம்மாவை நம்புனோமேனு கொஞ்சம் யோசித்து புலம்புகிறாய்.
உன் அழுகையை நான் அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்கிறேன். உன் நம்பிக்கையை எனக்கான பூஜையாக ஏத்துக்கிறேன். உன் வாழ்க்கையில இப்போது நீ சந்திக்கும் ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான உயர்வை கொடுப்பேன். வாழ்க்கையில ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வரும்போது நீ பொறுமையாக இருக்கணும். பொறுமைதான் உனக்கான ஆயுதம். நம்பிக்கைதான் உனக்கு ஒளியை வரவழைக்கக்கூடிய விஷயம். உன் மனக்குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த வராகி அம்மாட்ட சொல்லிட்டு அமைதியாரு. உன் மன வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் சீக்கிரம் அமைச்சு தர்றேன். மனசை இலகுவாக வைத்து கொள்ளும் போதுதான் உன்னால நிம்மதியா வாழ முடியும். வாழ்க்கையில எது நடந்தாலும் அதையே நினைச்சு கவலைப்பட்டு மனசை பாரமாக்கி கொள்ளாதே. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கை பாதையில் அழகான மலர் மலரும்படி நிச்சயமாக செய்வேன் என் செல்லமே.